வரலாற்றின் அடிப்படையில் உலகில் தோன்றிய பழங்கால கலாச்சாரங்களில் இந்திய கலாச்சாரமும் ஒன்று. அதில் சிறப்பு என்னவென்றால் பிற கலாச்சாரங்களை விட இந்திய கலாச்சாரம் காலத்தை கடந்து மேம்பட்டு நிற்பதுதான். அறிவியல், கலை, தத்துவம், மருத்துவம் என பிற கலாச்சாரங்களை காட்டிலும் இது அதீத வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. ஆனால் அதனை முற்றிலும் மறுக்கும் விதமாக ஆங்கிலேயர்கள் வந்ததால்தான் இந்தியாவில் கல்வி, மருத்துவம், உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்பட்டது என்ற வாதத்தை இந்திய மக்களின் சிந்தனைக்குள் ஒரு சிலர் தொடர்ந்து புகுத்தி வருகின்றனர். இந்த வாதம் தமிழகத்திலோ அதிகமாக உருவானது. அதற்கு பிரச்சாரகராக இருந்தவர் ஈ வே ராமசாமி நாயக்கர். தமிழர்களின் கலாச்சாரத்தையும் நம்பிக்கையையும் தொடர்ந்து இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி மறைமுகமாக வேறு ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருந்திருக்கிறார் என்ற விமர்சனம் தற்போது வரை இருந்து வருகின்றது. ஆங்கிலேய ஆட்சி திராவிட சித்தாந்தத்தால் தான் தமிழகத்தில் அனைத்து சமூகமும் கல்வி அறிவு பெற்றார்கள் என்ற பிரச்சாரத்தை செய்து வருகின்றனர். ஆனால் எப்படி ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் பல சமுதாயங்களை சேர்ந்த நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சித்தர் பெருமக்களும் எப்படி இவ்வளவு பெரிய மொழி, சித்த மருத்துவம், யோகக்கலை உள்ளிட்ட ஞான வளங்களை பெற்றார்கள் என்ற கேள்விக்கு தற்போது வரை அவர்களிடத்தில் பதில் இல்லை. இதை மேலும் தர்க்க ரீதியில் வலு சேர்க்கும் விதமாக காந்தியவாதியும் வரலாற்று ஆசிரியருமான தர்மபால் என்பவர் எழுதிய அழகிய மரம் புத்தகத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பாகவே இந்தியாவில் சாதி பேதம் இல்லாமல் அனைவருக்கும் இந்திய பாரம்பரிய கல்வி வழங்கப்பட்டது என்று ஆதாரத்தின் அடிப்படையில் விவரிக்கிறது. அந்த புத்தகம் வெளிவந்தது முதல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக உருவாக்கப்பட்ட மாயை உடைபட்டு வருகின்றது. இந்த வரிசையில் தற்போது இன்னொரு ஆய்வும் ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பு இந்தியர்கள் எப்படி செழிப்போடு வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஆதாரங்களோடு விளங்கியிருக்கு. அந்த பகுதியில் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு வரை british இராணுவ அதிகாரியாக இருந்த தாமஸ் பெர்னாட்ஸ் என்பவர் ஆய்வு செய்தார். அவரது ஆய்வின் அடிப்படையில் சென்டர் ஃபார் பாலிசி ஸ்டடீஸ் என்ற தன்னார்வ ஆய்வு நிறுவனம் குன்றத்தூர், உள்ளாவூர் ஆகிய கிராமங்களை ஆய்வு நடத்தியிருக்கிறது. இதுகுறித்து அந்நிறுவனத்தின் தலைவர் ஜட்டீந்தர் சிங் பஜாஜ் கூறுகையில், அந்த காலத்தில் கணக்கு பிள்ளைகள் என்று அழைக்கப்படுபவர்கள் பயன்படுத்திய பனையோலை குறிப்புகள் மூலம் அக்காலத்தின் நிர்வாக அமைப்பு குறித்து தெளிவான தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆங்கிலேய காலத்திற்கு முன்பு இந்த கிராமங்கள் தெளிவான நிதி கொள்கையுடன் உயர்ந்த கலாச்சாரத்துடன் இருந்துள்ளன. நீர்நிலை மேலாண்மை சிறப்பாக இருந்திருக்கிறது. அறிஞர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கலைஞர்கள் மதிக்கப்பட்டுள்ளனர். நிர்வாக அமைப்பிலும் இப்பகுதிகள் மேம்பட்டதாக இருந்ததாக ஆதாரங்கள் கூறுகின்றன. செங்கல்பட்டு பகுதியில் ஒரு நபருக்கு ஆயிரம் கிலோ என்கிற விகிதத்தில் தானிய உற்பத்தியும் நடந்திருக்கிறது. விளைவிக்கப்பட்ட தானியங்கள் பல நிறுவனங்களுக்கு தானமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார்.